ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த பொது தேர்வு எழுதுவதற்காக காத்திருக்கக்கூடிய பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு தகவலை தான் பள்ளி கல்வித்துறையால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தகவலை தான் நம்ம இன்னைக்கு நம்முடைய நேயர்களுக்கு பகிர போகிறோம். அது என்ன தகவல் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஆதரவை தாருங்கள். அதாவது பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு மறு மதிப்பீட்டு திட்டம் தொடர்பாக, ரீவேல்யூவேஷன் திட்டம் தொடர்பாக பள்ளி கல்வித்துறை அரசாணை வெளியிட்டது. அதாவது தற்போது பதினொன்று பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டுமே பொது தேர்வில் மதிப்பெண் குறைந்தது என்று மாணவர்கள் கருதினால் அவர்கள் விடைத்தாள் நகல்கள் மற்றும் மறுமதிப்பீடு செய்வதற்கான திட்டம் அமலில் உள்ளது. அதாவது பதினொன்றாம் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர் மட்டும்தான் பொது தேர்வில் தங்களுக்கு மார்க்கு குறைவு அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்க விடைத்தாள்களை பெற முடியும். அதுபோல் மறுமதிப்பீடு செய்வதற்கான வாய்ப்பும் அவங்களுக்கு தான் உண்டு. ஆனால் பத் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. அவங்களுக்கு என்னென்னா மறுகூட்டல் மட்டுமே செய்ய முடியும் அப்படிங்கிற வாய்ப்பு மட்டும்தான் இருந்தது. அவருடைய விடைத்தாள் நகல்களை பெறவோ அல்லது மதிப்பெண்கள் குறைவாக வழங்கப்பட்டிருக்கிறது என்ற கருதி மறுமதிப்பீடு செய்யவோ யாருக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு கேட்டால் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் இந்த வாய்ப்பை பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கும் வழங்கி இப்போது பள்ளி கல்வித்துறை செயலாளர் குமரகுருபன் அரசாணை வெளியிட்டிருக்கிறார். இனிமே பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கும் விடைத்தாள் நகல் வழங்கவும் மறுமதிப்பீடு செய்யவும் முடியும். பதினொன்றாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் எப்படி அவங்களுடைய விடைத்தாள் நகல்களை பெறுறாங்களோ அதே போல் மறுமதிப்பீடு செய்கிறாங்களோ அதே போல் பத்தாம் வகுப்பு மாணவர்களும் இந்த பொது தேர்விலிருந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொது தேர்விலிருந்து அவர்களுக்கும் இந்த வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. அது போக ஒரு பாடத்திற்கு இருநூற்றி எழுபத்தைந்து ரூபாய் எதுக்கு விடைத்தாள் நகல் பெறுவனும் அப்படின்னா ஒரு பாடத்திற்கு இருநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய். அதே போல் மறுமதிப்பீடு செய்வதற்கு ஒரு பாடத்திற்கு ஐநூற்றி ஐந்து ரூபாயும், மறு கூட்டல் செய்ய விரும்பினால் இருநூற்றி ஐந்து ரூபாய் கட்டணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அரசால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ எனவே பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு இது ஒரு பயனுள்ள செய்தியாக இருக்கும். இனிமே அவங்களால ஆன்சர் சீட்டு பெற முடியும், அவங்களால மறு கூட்டல் செய்ய முடியும். மதிப்பெண் குறைங்கிறது அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்க எல்லா பதினொன்றாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் பயன்படுத்தக்கூடிய அல்லது அவர்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்களையும் பத்தாம் வகுப்பு மாணவர்களும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாங்க. ஸோ இந்த அறிவிப்போடு நின்றுக்கல, கூடவே இன்னொரு அறிவிப்பையும் கல்வித்துறையால் வழங்கப்பட்டிருக்கு. என்னன்னா, விடைத்தாள் மறுமதிப்பீட்டில் குறைகள் கண்டுபிடிக்கப்பட்டால் ஆசிரியர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை பாயும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறை அறிவிச்சிருக்கு. அதாவது பத்தாம் வகுப்பு மாணவர்கள் நகல் பெற முடியும் அப்படிங்கிறத அறிவித்ததோடு நிற்காம அந்த மறுமதிப்பீட்டின் போது விடைத்தாள்களில் அதிகமான குறைபாடுகள், சரியாக ஆசிரியர் கரெக்ஷன் பண்ணலை அப்படின்னு தெரிய வந்தால் சம்பந்தப்பட்ட ஆசிரியர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க பரிந்துரைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதனால் இது வந்து மாணவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், ஆசிரியர்களும் தங்களுடைய பணியை கவனமாக செய்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. அதனால் இந்த செய்தி இப்படி இப்படி வரக்கூடிய அப்டேட்டை நம்முடைய சேனல் வழியாக நம்முடைய நண்பர்களுக்கு நம்ம கொண்டு போய் சேர்த்துட்டோம். சரியா? பாய் பாய்.